எடுத்த காரியம் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதில் முழுக்க முழுக்க வெற்றியை மட்டுமே தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். ஆகையால் இன்றைய பதிவை முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் எங்களின் அனைத்து பதிவுகளையும் உங்களால் உடனுக்குடன் கேட்டு பயனடைய முடியும். இன்று varahi அம்மனுடைய மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு மந்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் சரி, அதை நீங்கள் விரும்பும்படியாக வெற்றியை மட்டுமே அது உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்வதன் மூலம் நீங்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்தாற்போல் 3 நாட்களுக்கு சொல்லி வர வேண்டும். அதற்கு உங்களுக்கு விருப்பமான ஒரு கிழமையை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இப்படி 3 நாளைக்கு பிரேக் இல்லாமல் தொடர்ந்து சொல்லி வர வேண்டும். மந்திரத்தை சொல்ல எது உகந்த நேரம் என்று பார்த்தால் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமாகும். அப்படி இல்லை என்றால் மாலையில் 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளாக நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிவிட வேண்டும். குளித்த பிறகுதான் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். மேலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 3 நாட்களுமே நீங்கள் சைவமாக இருந்துதான் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். ஆண் பெண் என இருபாலருமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். குறிப்பாக பெண்கள் தீட்டு சமயங்களில் இந்த வழிபாட்டினை தவிர்த்து விடுங்கள். உங்கள் வீட்டில் வாராகி அம்மனின் படம் இருக்குமாயின் அவரின் படத்தின் முன் அமர்ந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிடலாம். அப்படி உங்களிடத்தில் வாராகி அம்மனுடைய படம் எதுவும் இல்லை என்று சொன்னால் அவர்களை மனதார வேண்டிக் கொண்டு இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்திடுங்கள். இந்த 3 நாட்கள் முடிந்த பிறகு நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த மந்திரத்தை தொடர்ந்தாற்போல் ஒவ்வொரு நாளும் 11 முறை சொல்லி வரலாம். திரையில் தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை 3 நாட்களுக்கு, அதுவும் நாங்கள் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நம்பிக்கையோடு பாராயணம் செய்து வாருங்கள். varahi amman என்பவர் ஒரு வெற்றி தேவதை. அவரிடத்தில் நாம் சரணாகதியானோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் நமக்கு தோல்வி என்ற சொல்லுக்கே இடம் இருக்காது. அதேபோல் தன்னிடத்தில் மனமுருகி வேண்டிக் கொள்ளும் தம் பக்தர்களுக்கு அவர் வெற்றியை மட்டுமே வழங்கக்கூடியவர். வாராகி அம்மனை வழிபட விரும்புபவர்களுக்கு இன்றைக்கான இந்த பதிவு ரொம்பவே பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.